இலங்கையை பொறுத்தளவில் நான் நினைக்கிறேன் ஒரு அடிப்படை ஒரு தேவைப்பாடு இருக்கின்றது. தேர்தலில் போட்டியிடுகின்ற வேட்பாளர்கள் தங்களது சொத்து விவரங்களை வெளியிட வேண்டும். அது எந்த அளவிலே நடைமுறையில் இருக்கின்றது? உண்மையாகவே அதனுடைய நடைமுறை தன்மை என்ன?
தங்களுடைய சொத்து விவரங்களை கட்டாயமாக அவர்கள் தேர்தல் தேர்தல் திணைக்களத்திற்கு அறிவிக்க வேண்டும்.
திணைக்களத்தினூடாக அறிவிக்க வேண்டும்.
ஆனாலும் தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகளை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பணம் எங்கிருந்து வருகின்றது, எவ்வளவு செலவழிக்கின்றார்கள், யார் மூலம் கிடைக்கின்றது, எங்கெங்கெல்லாம் செலவழிக்கிறார்கள், எது தொடர்பான அபிவிருத்தி பணிகளுக்கு செலவழிக்கிறார்கள் என்பது தொடர்பான ஒரு பெரிய ஒரு ஐயப்பாடு காலாகாலமாக எழுந்து கொண்டிருந்தது. பிரச்சாரத்திற்காக பெரிய பெரிய அளவில் செலவுகளை செய்து கொண்டிருந்தார்கள். அது யாராலையும் குறிப்பிட்டு ஆதாரத்துடன் குறிப்பிட முடியாவிட்டால் அது எங்கேயுமே நீதிமன்றத்திற்கு செல்ல முடியாது. உதாரணமாக Paffrel அமைப்பு ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஒரு வழக்கு தாக்கலை செய்தது உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் மதுரு கேட்டிய மொனராகலை பிரதேசத்தில் ஒரு வேட்பாளர் நீர் வசதி ம மற்றும் மின்சாரம் பெறுவதற்கு மக்களுக்கு செலவு செய்திருந்தார். தேர்தல் கால பகுதிகள் மில்லியன் கணக்கான செலவுகள். அந்த செலவுகளை கடைசியில் நீதிமன்றத்தில் ஆர்டிஐ மூலமாக, தகவல் அறியும் சட்டம் மூலமாக Paffrel அமைப்பு அதை போல அது தொடர்பான வழக்கு தாக்கல் வழக்கை இது பண்ணியிருக்காங்க. அதில் கடைசியாக முடிவு என்னென்று சொன்னால் வெற்றி பெற்றவர் அவருடைய சீட்டை இழக்கிறார், இரண்டாவது உள்ளவர் தான் அந்த இடத்துக்கு வந்திருக்கார். அந்த இடத்துக்கும் சட்டம் சட்டம் வந்து அந்த இடத்துல நாங்கள் வழக்கு தாக்கல் செய்து அதுக்கான தீர்ப்பும் இருக்குது.
இந்த ஜனாதிபதி தேர்தல் அல்லது பொது தேர்தல் இதிலே பிரச்சார செலவினங்கள் அல்லது தனிநபர்கள் எவ்வாறு தங்களுடைய செலவுகளை செய்கின்றார்கள், இதனை கட்டுப்படுத்துவதற்குரிய சட்ட ஏற்பாடுகள் என்ன
சில உள்ளூராட்சி மன்ற தேர்தல் அறிமுகப்படுத்த காலப்பகுதியில் தேர்தல் செலவினம் தொடர்பான சட்டம் வந்து சட்டமாக வந்து, எனவே அது வந்த காலப்பகுதியில், அதாவது தேர்தல் அறிவித்திருந்த காலப்பகுதியில் ஒரு நாட் நாள் இரண்டு நாட்களுக்குள் தேர்தல் ஆணைக்குழுவானது ஒரு உள்ளூ உள்ளூராட்சி மன்றத்தில் உள்ளூராட்சி மன்றத்தில் ஒரு வட்டாரத்தில் போட்டியிடுகின்ற வேட்பாளர் எவ்வளவு செலவழிக்க வேண்டும் என்று தொடர்பான கெசட் ஒன்றையும் இது பண்ணியிருந்தது.
கொண்டு வரப்பட்டது, வெளியிட வேண்டியது
இருபது ரூபாய் ஒரு வட்டாரத்தில் இருபது ரூபாய். உதாரணமாக கொழும்பு மாநகரத்தில் மட்டக்குழி வட்டாரத்தை எடுத்தால் அதில் இருக்கிற சனத்தொகையின் மூலமாக முதலாவது நியமன பட்டியலில் உள்ளவர் வந்து இருபது ரூபாயை பெருக்குவதன் மூலம் வருகின்ற தொகையை வந்து அவர் செலவழிக்கலாம். அதே இரண்டாவது நியமன பத்திரத்தில் உள்ளவர் என்று நான் எடுத்துக்கொண்டால் அதில் கொழும்பு மாநகர சபையில் போட்டியிடுகின்ற வேட்பாளர்கள் இரண்டாவது நியமன பத்திரத்திலிருந்து நூற்றுக்கு நாற்பது சதவீதத்தில் வருகின்ற கூட்டுத்தொகையில் நூற்றுக்கு நாற்பது சதவீதம். அதே அரசியல் கட்சி என்று எடுத்து பார்த்தால் அந்த சட்டத்தின் மூலம் ஒழுங்கு ஏற்பாடுகள் செய்யப்படுகின்றது. நூற்றுக்கு அறுபது சதவீதம், அதாவது மொத்த வாக்காளரால் இருபது ரூபாய் பெருக்கப்படும், அதில் நூற்றில் அறுபது சதவீதம் கட்சி செலவழிக்கப்படும்.
கட்சிகள் செலவழிக்கும்
இதே ஏற்பாடுகள் ஜனாதிபதி தேர்தல் அதே போல பார்லிமெண்ட் தேர்தல் செல்லுபடியாகலாம். ஆனால் அந்த இருபது ரூபாய் என்று சொல்கின்ற அந்த அந்த தொகை வந்து ஒவ்வொரு தேர்தலுக்கும் மாறுபடும்.
தொகை
உதாரணமாக ஜனாதிபதி தேர்தல் எடுத்தால் ஜனாதிபதி தேர்தல் முழு நாடு முழுவதுமாக வேட்பாளர்கள் தங்களுடைய பிரச்சார நடவடிக்கைகளை செய்து கொள்ளுங்கள்.
இதை தீர்மானி தேர்தல் செயலகம் தான் தீர்மானிக்கின்றது.
ஓ தேர்தல் செலவினம் அந்த சட்டத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது.
தேர்தல் செயல தேர்தல் ஆணைக்குழு
அரசியல் கட்சிகளுடன் கலந்துரையாடி தேர்தல் அமைப்பானது ஒரு க ஒரு தொகையை நிர்ணயிக்க வேண்டும். அரசியல் கட்சிகளுடன் ஜனாதிபதி தேர்தலாக இருந்தால் அந்த வேட்பாளர்களுடன் கலந்துரையாடி அந்த தொகையை நிர் நிர்ணயிக்க வேண்டும் என்று சொல்லி, எனவே ஜனாதிபதி தேர்தல் வந்தாலும் கூட இதே முறைகள் விதிமுறைகள் செல்லுபடியாகும். அரசியல் கட்சிகள் இருந்தால் நூற்றுக்கு அறுபது சதவீதம். அதே போல தனிநபராக சொன்னால் கொழும்பு கொழும்பு டிஸ்ட்ரிக்ட் எடுத்துக்கொண்டால், கொழும்பு மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால் கொழும்பு மாவட்டத்தில் உள்ள வாக்காளர்களுடைய இருபது ரூபாய் அல்ல, அந்த இடத்தில் நாற்பது ரூபாவாகவோ அறுபது ரூபாவோ அல்ல அதை விட குறைவான இதை ஏற்படுத்தலாம்.
மாவட்டத்தில் வாக்காளர்களுடைய மாற்றப்படலாம்.
சட்டத்திற்குள்ளும் சில சில இதுகள் இருக்கின்றது. அந்த சட்டத்தில் ஒரு இடத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது, வேட்பாளர் தன்னுடைய பிரச்சார நடவடிக்கைகள் தன்னுடைய வாகனத்தை பயன்படுத்துகின்ற தன்னுடைய வாகனத்தை தவிர்த்த மற்றவர்களுடைய பிரச்சார செலவுகள் உள்ளடக்கலாம். அதே போல் தொலைபேசி மற்றும் கம்யூனிகேஷனுக்கு ப பயன்படுத்துகிற இதுகள், அது இல்லாமல் அவருடைய வாகனம் தொடர்பாக அவர் பிரச்சார நடவடிக்கைகள் மேற்கொள்கின்ற செலவுகளை அதில் உள்ளடக்கப்படுத்த முடியாது என அந்த சட்டத்தில் தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே இதில் சில சில பிரச்சனைகள் இருக்கின்றது என்பது எங்களுக்கு தெளிவாக குறிப்பிடப்படுது. ஆனாலும் இந்த சட்டம் வந்து நடைமுறைக்கு வருமானால் மிகவும் நல்லது. என்னென்று சொன்னால், தேர்தல் எவ்வளவு செலவழிக்கின்றார்கள், இது தொடர்பான நிர்ணயிக்கப்பட்ட தொகை காணப்படுகின்றது, இவர்கள் எவ்வளவு செலவழித்திருக்கின்றார்கள், இதை விட அதிகமாக செலவழித்திருக்கின்றார்களா என்பதை நாங்கள் பார்த்து சிவில் சமூகம் என்ற ரீதியில் எங்களுக்கு அது தொடர்பான வழக்குகளை தொடர முடியும்.